ஒரு கிராமம். அந்த கிராமத்துல ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. ஒரு பையனுக்கு பத்து வயசு, இன்னொரு பையனுக்கு ஆறு வயசு. ஒரு நாள் ரெண்டு பேரும் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. விளையாடிக்கிட்டு இருந்த ஆர்வத்துல கிராமத்தை விட்டே தள்ளி போயிட்டாங்க. திடீர்னு அந்த பத்து வயசு பையன் ஒரு பெரிய குழிக்குள்ள விழுந்துட்டான். பதட்டத்துல ஐயோ அம்மான்னு கத்துனான். அந்த ஆறு வயசு பையனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அவனும் கத்துனான், யாராவது வாங்களேன், உதவி செய்ய வாங்களேன்னு கத்துனான். ஊரை விட்டு தள்ளி வந்ததுனால இவங்க போட்ட சத்தம் யாருக்கும் கேட்கல. ஆறு வயசு பையன் சுற்றுமுற்றும் பார்த்தான். கொஞ்ச தூரத்துல ஒரு பெரிய வாளியில கயிறு கட்டியிருந்தத பார்த்தான். உடனே ஓடி போய் அதை எடுத்து பள்ளத்துக்குள்ள போட்டான். சத்தமா, இதுல ஏறி உட்காந்துக்கோ, நான் உன்னைய இந்த கயிறால இழுத்துடுறேன்னு சொன்னான். உடனே உள்ள விழுந்த பையன் அந்த வாளிக்குள்ள உட்கார்ந்தான். அந்த ஆறு வயசு பையன் தன்னுடைய முழு பலத்தையும் கூட்டி அந்த வாளிய கயிறால இழுத்தான். கஷ்டப்பட்டு இழுத்து அந்த பத்து வயசு பையனை காப்பாத்திட்டான். வெளியே வந்த பையன் அவனை கட்டி பிடிச்சு நன்றி சொன்னான். ரெண்டு பேரும் ஒருத்தர் தோள்ல ஒருத்தர் கைய போட்டு கிராமத்துக்குள்ள போனாங்க. எல்லார்கிட்டையும் நடந்த கதைய சொன்னாங்க. அவங்க சொன்ன விஷயத்தை யாருமே நம்பல. அவன் பத்து வயசு பையன், குண்டா வேற இருக்கான். நீ ஆறு வயசு பையன், அவனை நீ எப்படி இழுத்திருக்க முடியும்? முடியவே முடியாதே, இது நடக்க வாய்ப்பே இல்லையேன்னு சொன்னாங்க. அங்க இருந்த அந்த ஊர் பெரியவர் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே அமைதியா இருந்தாரு. அவர்தான் ஊர்லேயே ரொம்ப அறிவாளி. அங்க இருந்த மக்கள்ல ஒருத்தர் அந்த பெரியவர்கிட்ட, இத பற்றி நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்டாரு. அதுக்கு பெரியவர், அந்த பத்து வயசு பெரிய பையன் பள்ளத்துக்குள்ள விழுந்துட்டான். ஆறு வயசு சின்ன பையன் அவனை தூக்குனான். அவன் தூக்கும்போது நீ சின்ன பையன், உன்னால தூக்க முடியாதுன்னு சொல்ல உங்கள மாதிரி அறிவாளிகள் யாரும் அவன் பக்கத்துல இல்ல, அதனால தூக்க முடியாதுன்னு அவனுக்கே தெரியாது, அதனால தூக்கிட்டான் அப்படின்னு அந்த பெரியவர் சொன்னாரு. ஆமாங்க, நாம முழு முயற்சியோட செய்யும்போது நம்ம சக்திக்கு மீறிய செயலையும் நம்மால செய்ய முடியும். கடவுள் நம்ம முயற்சிக்கு தகுந்த பலனை கொடுப்பாரு. சகல பிரயாசத்தினாலும் பிரயோஜனம் உண்டு அப்படின்னு பைபிள்லையும் வாசிக்கிறோம்.